கோவை சரவணம்பட்டி 22 யார்ட்ஸ் மைதானத்தில் ரோட்ராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி சார்பில் 3 நாட்கள் நடைபெற்ற ஐபிசிஎல் என்னும் இந்தியன் பாரா கிரிக்கெட் போட்டியில் கேலக்ஸி ஜெயண்ட்ஸ் அணி வெற்றி பெற்று கோப்பையை வென்றது. மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்களுக்கான ஐபிசிஎல் எனும் இந்தியன் பாரா கிரிக்கெட் லீக் போட்டிகள் சரவணம்பட்டி 22 யார்ட்ஸ் மைதானத்தில் கடந்த 3 நாட்களாக நடைபெற்றது. டிஎன்பிசிசிஏ உடன் இணைந்து ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி நடத்திய லீக் கிரிக்கெட் போட்டியில் குறிப்பிடத்தக்க உறுதியையும் திறமையும் வெளிப்படுத்தி இந்தியா முழுவதும் உள்ள 13 மாநிலங்களைச் சேர்ந்த 53 வீரர்கள் நான்கு அணிகளாக பங்கேற்று விளையாடினர். திறமைகளை வெளிக்காட்டிய மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்கள் 3 நாட்கள் நடைபெற்ற 20 ஓவர் கிரிக்கெட் போட்டியில் ரேசிங் ரைனோஸ் 12.5 ஓவர்களில் 111 ரன்கள் எடுத்து மூன்றாவது இடத்திலும், தண்டர் வாரியர்ஸ் 20 ஓவரில் 136 ரன்கள் எடுத்து இரண்டாவது இடத்திலும், 5 விக்கெட் வித்தியாசத்தில் 138 ரன்கள் எடுத்து கேலக்ஸி ஜெயண்ட்ஸ் முதலிடத்தை பெற்று கோப்பையை வென்றது. தொடர்ந்து நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் விருந்தினர்களாக மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் எம்டி செல்லா கே ராகவேந்திரன், மாவட்ட ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் 3201 மாவட்ட ஆளுநர் ரோட்டரியன் எம்டி மாருதி ஆர்எஸ், ரோட்டரி இன்டர்நேஷனல் மாவட்டம் 3201 மாவட்ட ரோட்ராக்ட் பிரதிநிதி ரோட்டரியன் பிஹெச்எஃப் தங்கபாண்டியன், தமிழ்நாடு மாற்றுத்திறனாளி கிரிக்கெட் வீரர்கள் சங்கம் செயலாளர் வீரராஜ், டெக்னோ ஸ்போர்ட்ஸ் இந்தியா நிர்வாக இயக்குனர் சந்தீப் ஆகியோர் பங்கேற்று வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். இப்போட்டியில் டெக்னோ ஸ்போர்ட்ஸ், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மற்றும் ஆர்த்தோவன் உள்ளிட்ட அசோசியேட் ஸ்பான்சர்களுக்கு கோயம்புத்தூர் கேலக்ஸி ரோட்டராக்ட் கிளப் சார்பில் சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. ஐபிசிஎல்லின் முடிவு விளையாட்டுகளில் உள்ளடக்கத்தையும் ஊக்குவிப்பதில் குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. மேலும் மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர்கள் சிறந்து விளங்குவதற்கான புதிய வாய்ப்புகளை உருவாக்குகிறது. ரோட்டராக்ட் கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் கேலக்ஸி இந்த முயற்சிக்கு தலைமை தாங்கியதில் பெருமை அடைகிறது மற்றும் விளையாட்டு மூலம் அங்கீகாரம் வழங்கும் தனது நோக்கத்தை தொடர்ச்சியாக முன்னெடுக்க தவறாது என்று ஒருங்கிணைப்பாளர் தலைவர் விஜய் விக்னேஷ் தெரிவித்தார்.